ஆண்டவர் இயேசு இன்றைக்கு அவர் உங்களை சந்திக்கிற ஒரு மகிமையின் நாளாய் மாறுவதாக. கர்த்தர் அப்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். அங்கே படுக்கையிலே கிடந்த ஒரு திமிர்வாதக்காரனை இயேசுவினிடத்தில் கொண்டு வந்தார்கள். என கண்பானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே சில காரியங்கள் இனி இதற்கு எந்த வழியும் இல்லை, எந்த முடிவும் இல்லை, எல்லாமே இத்தோடு முடிந்து போயிற்று, விடுதலைக்கு வழியே இல்லை என்கிற நிலைமை இருக்கலாம். திமிர்வாதம் என்கிற இந்த நோய் ஒரு மனிதனை அப்படியே சற்றும் அம அசைய விடாதபடி கிடந்த நிலைமையில் அவனை கிடத்தி விடுகிறது. இனி நம்பிக்கை இல்லை என்கிற சூழலை உருவாக்கி விடுகிறது. இந்த வியாதி வருகிற மனுஷன், இந்த வியாதியிலே சிக்குகிற ஒரு மனுஷன் விடுதலை பெறுவது என்பது இன்றைக்கும் மருத்துவ உலகிலே ஒரு அரிதான ஒன்றாயிருக்கிறது. எத்தனை தான் விஞ்ஞானமும் மருத்துவமும் வளர்ந்தாலும் இந்த வியாதியிலே பீடிக்கப்பட்டவர்களுக்கு உருவாகிற சுகம் என்பது அரிதான கடினமான ஒன்றாகத்தான் இருக்கிறது. என கண்பானவர்களே, இப்படிப்பட்ட அரிதான நிலைமையில பிரச்சனையில சிக்கி இருக்கலாம். அந்த திமிர்வாதக்காரனை அவர்கள் இயேசுவினிடத்தில் கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மனிதரால் முடியாது, சூழ்நிலைகளால் முடியாது, எந்த ஒரு நண்பர்களாலும் எனக்கு இந்த நிலைமையில் உதவி செய்ய முடியாது, எந்த நிலைமையும் என்னுடைய வாழ்க்கையிலிருந்து எனக்கு இதில் விடுதலையை தர முடியாது என்கிற நிலைமையில் இருக்கலாம். உங்கள் போராட்டத்தை, உங்கள் பிரச்சனையை இயேசுவினிடத்தில் கொண்டு வாருங்கள். இயேசுவினிடத்தில் கொண்டு வாருங்கள். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கலாம், உங்கள் குடும்பத்தில் இருக்கலாம், உங்களுடைய வேலையில் இருக்கலாம், உங்களுடைய தொழிலில் இருக்கலாம், அல்லது உங்களுடைய ஊழியத்தில் இருக்கலாம். இயேசுவினிடத்தில் கொண்டு வாருங்கள். தவறான அநேக இடத்திற்கு கொண்டு போகிறீர்களே, முடியாத அநேக இடங்களுக்கு கொண்டு செல்லுகிறீர்களே. இன்றைக்கு இயேசுவின் இடத்தில் கொண்டு வந்து இயேசு கட்டளையிடுகிற அதிசயத்தை, அற்புதத்தை பாருங்கள். அவர் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். அவரை தேடி வந்த ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளுகிறவர் அல்ல. அவரண்டை வருகிறவர்களுக்கு அவர் விடுதலையை தருகிறவர். அவருடைய முகத்தை நோக்கி பார்ப்பீர்களா? ஜெபிப்போமா? அன்பின் பரம தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கரம் எங்களுக்கு இன்றைக்கு விடுதலையை தருகிற கரமாய், என்னுடைய பிரச்சனைக்கு வேறு வழி இல்லை, அவ்வளவுதான் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளும் தனி நபருக்குள்ளும் ஒவ்வொரு ம மனிதர்களுடைய வாழ்விலும் அல்லது அவர்களுடைய ஊழியங்கள், அவர்களுடைய பிரயாசங்கள், வேலை ஸ்தலங்கள் எங்கே விடுதலை இல்லை என்று நம்பிக்கை இழந்திருக்கிறார்களோ அந்த இடத்திலே நீர் பிரவேசிப்பீராக. உம்மிடத்தில் அவர்கள் கொண்டு வருகிற இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு அற்புதமான விடுதலையை தார். கர்த்தர் அப்படி செய்து விட்டதற்காய் நன்றி. நீர் மைமைப்படும், உம்முடைய நாமத்தை மைமைப்படுத்தும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பானவர்களே, உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் பி Porselvan Asir, கிருபையின் ஊழியங்கள், ஆபிரகாம் நகர், பெரிய நாயகபுரம், தூத்துக்குடி ஆறு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று.